அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். இன்றிரவு மட்டுமாவது இங்கே தங்கிவிட்டு நாளைக்கு உன் பயணத்தை தொடங்குவாய் என தந்தை தயரதன் ராமனிடம் வேண்டுகோள் விடுத்தல். பாடல் எண் 561. இன்றிரவு மட்டுமேனும் இங்குறங்கி நாளைக்கு சென்றிடுவாய் பயணம் இதன் சிந்தையிலே நீளும் ஆசை நன்றுணையே அருகிருந்து இந்நாள் பார்க்க வேண்டுமென்றே நின்றுரைத்தான் தந்தையவன் நெஞ்சத்தை ஆண்டு நின்றே. இதுவே 561வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்றிரவு மட்டுமேனும் இங்குறங்கி நாளைக்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் மேற்கொள்ள தண்டக வனம் செல்லும் முன் தன்னை வந்து சந்தித்து தனது வாழ்த்துகளை பெற்று செல்ல வந்த தன் மகன் ராமனுக்கு தனது வாழ்த்துகளை தயரத மன்னன் வழங்கினான். அதனைத் தொடர்ந்து தனது மகனிடம் அவன் தனது உள்ளம் திறந்து பேசினான். அவ்வாறு பேசுகையில் அன்றைய இரவு முடியும் வரை மட்டுமாவது அயோத்தியின் அரண்மனையிலே ராமன் தங்கிவிட்டு சென்றிடுவாய் பயணம் இதன் சிந்தையிலே நீளும் ஆசை, மறுநாள் விடிந்த பின்னர் தண்டக வனத்துக்கு செல்லும் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதுவே தன் உள்ளத்துள்ளே இப்போது நீண்ட நேரமாய் நிலை பெற்று வரும் பெரும் ஆசையும் ஆகையால் தன் உள்ளம் கொண்ட அந்த ஆசையை நிறைவேற்றுவது மகனாகிய ராமனது கடமை என்பதை உணர்ந்து அவன் அதை நிறைவேற்ற வேண்டும் என்றுரைத்த தயரதன் தான் அன்றைய இரவு முடியும் வரை அங்கே தங்கி உறங்கி செல்லுமாறு ராமனிடம் கூறியதற்கான காரணத்தையும் எடுத்துரைத்தான். நன்றுணையே அருகிருந்து இந்நாள் பார்க்க வேண்டுமென்றே அன்றைய நாள் முழுவதும் ராமனை தனக்கு அருகிலே அமர வைத்து தனது ஆசை தீர அவனையே அந்த நாள் முழுவதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும் நின்றுரைத்தான் தந்தை அவன் நெஞ்சத்தை ஆண்டு நின்றே. அவ்வாறு தந்தையாகிய தான் விரும்புவதால் அருமை மிகுந்த மகன் மேல் அன்பு கொண்ட தந்தையின் அந்த விருப்பத்தை அன்பு மிகுந்த மகனாகிய ராமன் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்றும், தான் கொண்ட அன்பினால் ராமனின் நெஞ்சத்தையும் சேர்த்து ஆளும் பேராற்றல் கொண்ட பேரன்பு நெஞ்சம் கொண்டவனாய் தயரத மன்னன் ராமனிடம் தனது அன்பான வேண்டுகோளை வைத்தான். இதுவே 561வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 562வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.